ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் வீடியோவோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி பழைய நைட்டி இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிற பாருங்க. நைட்டியை உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி கயிறு வச்சு மேல் பக்கமாக இடையில கட்டிக்கோங்க. கட்டிட்டு மறுபடியும் திருப்பி போட்டுருங்க. இது எதுக்குன்னா இந்த சிலிண்டர் மேலே இந்த மாதிரி கவர் பண்ணி போட்டுட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நீங்கள் சுண்டல் ஊற வைக்க மறந்துட்டீங்க, இல்லை ட திடீர்னு சன்னாவோ இல்லை இந்த மாதிரி சுண்டல் குருமாவோ செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு இந்த சுண்டலை ஊற வச்சுருங்க. சுடுதண்ணியில் ஊற வச்சாலே சீக்கிரமாகவே வெந்துடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஜவ்வரிசியை பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா இட்லியில் உளுந்து மாவு அதிகமாக போயிடுச்சுன்னா இந்த ஜவ்வரிசி பவுடரை சேர்த்து நம்ம இட்லி சுட்டோம்னா இட்லி சூப்பராக இருக்கும். அதே போல் நீங்கள் ஏதாவது ஜவ்வரிசியில் உப்புமா செய்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஸ்வீட் செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நொய்யி மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் இட்லி மாவில் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்தால் தான் அந்த இட்லி மாவோடு மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். ஸ்வீட் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணும்போதும் சரி, தனியாக கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இட்லி மாவோடு நீங்கள் கலந்துக்கோங்க. இட்லியும் நல்லாயிருக்கும், தோசையும் நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கன்னு பார்ப்போம். கடலை மாவு அதிகமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வாணலில் லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல், அதாவது வண்டு பூச்சி வராமல் இருக்கும். எப்போ எடுத்து யூஸ் பண்ணாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.